வணக்கம். இன்னைக்கு கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு செய்யலாம் வாங்க. உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாவக்காய் குழம்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷான பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணும்போது உள்ளே இந்த மாதிரி விதையெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் எடுத்துடுங்க. விதையெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு வைக்கும்போது வந்துட்டு நம்ம பெரிய பெரிய பீசஸாக போட்டோம்னா வந்துட்டு குழந்தைய பார்த்த உடனே பாவக்காவான்னு ஓடிடுவாங்க. முடிஞ்சளவு சின்னதாக கட் பண்ணி செய்யுங்க. இதோ இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது நமக்கு கசப்பு வந்து தெரியவே தெரியாது. ஃபுல் பாவக்காயும் கட் பண்ணியாச்சு. பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன், கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ரெண்டு டீஸ்பூன், கறி மசால் பவுடர் வீட்டில் அரைச்சது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கறி மசால் பவுடருடைய இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மசாலா தயாரிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம சிக்கன் கிரேவியெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வதங்கி விட்டுடணும். ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. ஏன்னா இது நம்ம வந்து அரைச்சி மசாலாவாக செய்ய போகிறோம். வெங்காயம் தேங்காயும் வந்துட்டு அரைக்க போகிறோம். ஸோ இந்த அளவு நல்லா வதங்கணும். ஓரளவு வதங்கி வந்ததும் நம்ம வந்துட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே ஆட் ஆட் பண்ணிக்கிட்டா தான் வந்து நமக்கு அந்த பச்சை வாசம் வராது. மஞ்சள் தூளை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது கூடவே கறி மசால் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச கறி மசால் பவுடர் தான் எல்லாருமே வச்சுருப்போம். அந்த கறி மசால் பவுடர் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறேன். ஃபைனலாக வந்துட்டு அந்த பேஸ்ட்டுக்கு தேங்காய் துருவி அல்லது கட் பண்ணி எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வதங்கி வரணும்.
அடி பிடிக்காத மாதிரி கருகாத மாதிரி நல்லா வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம பாவக்காவை வதக்கிக்கலாம். அதுக்கு இன்னொரு பேனில் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் வந்துட்டு அதில் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். எப்பயுமே வெண்டைக்காய் பாவக்காய் எல்லாமே ஃபஸ்ட்டே ஒரு டைம் வதக்கி செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே என்ஹான்ஸ்டாக இருக்கும், கசப்பும் நமக்கு தெரியாது. அதனால் பாவக்காய் வந்துட்டு இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் மாதிரி நல்லா வதங்கி வரணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கைவிடாமல் வதக்குனா இந்த கலரில் நமக்கு வந்துடும். இதோ இந்த அளவு வதங்கி வந்ததும் அதையும் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்காக வெங்காயம் தேங்காய் வந்துட்டு ஆறி இருக்கும் இல்லையா, அதை அரைச்சி மசாலா பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து கருவேப்பிலை வரமிளகாய் போட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதை அரைச்ச மசாலா விழுதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு செமி கிரேவி மாதிரி தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் ஓரளவு தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு தண்ணி குழம்பு வேணுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். ஃபைனலாக வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சு வந்ததுன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். சூப்பரான பாவக்காய் குழம்பு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாதம் தோசைக்குன்னு எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிடுங்க, கசப்பே இருக்காது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க.